இயேசுவில் பிரியமானவர்களே, 2023ஆம் ஆண்டை நாம் முடித்து 2024ஆம் ஆண்டை துவங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டினுடைய முதல் நாள், இந்த ஆண்டிலே நாம் காணக்கூடிய முதல் திருப்பலி. இந்த திருப்பலி வழியாக இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் ஆசைப்படுகிற, நீங்கள் நினைக்கிற, நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகள், எல்லா காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாக அமைய வேண்டும் எனவும், உங்களுடைய குடும்பத்தில் நிம்மதியும் மன அமைதியும் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க வேண்டும் எனவும், இந்த புதிய ஆண்டு கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும் எனவும் சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புத்தாண்டு விழாவுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். Happy new year. நன்றி. பிரியமானவர்களே, புதிய ஆண்டை துவங்கியிருக்கிறோம். புதிய ஆண்டுடைய முதல் நாளை நாம் நிறைவு செய்ய போகிறோம், முடிக்கப் போகிறோம். எப்படி இருந்துச்சு நியூ இயர்? உங்கள் முகத்தை பார்த்தா ஏதோ நியூ இயர் இல்லாத போல், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் 10ஓடு 1 11 அப்படின்னு நினைக்கிற போல் அப்படியே இருக்கிறீங்க. புதிய வருஷம் எப்படி இருந்ததுன்னு கேட்குறேன். நல்லா இருந்ததுங்களா? நல்லா தொடங்கியிருக்கீங்களா? ரொம்ப கவலையாக தான் சொல்கிறீங்க. ஓகே, தொடங்கும் போதே கவலையாக இருந்தால் என்னது? சந்தோஷத்தோடு தொடங்க வேண்டும். பிரியமானவர்களே, எல்லோருமே இந்த புதிய வருஷத்தில் நம்மை நிறைய பேர் வாழ்த்தி இருப்பார்கள். இந்த புதிய ஆண்டினுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருப்பாங்க. எப்படி உங்களை விஷ் பண்ணாங்க? யாராவது விஷ் பண்ணாங்களா? உங்களை விஷ் பண்ணாங்களா? என்னன்னு சொல்லி விஷ் பண்ணாங்க? Happy new year. அதாவது புது வருஷம் வந்த உடனே நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருஷம்லாம் ஹாப்பியாக மாறிடும், இந்த வருஷம்லாம் நமக்கு சந்தோஷமாக மாறிடும். 2023 கூட அப்படி தான் விஷ் பண்ணாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி இருந்துச்சா? 2023 வருஷம் ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருந்தோமா? வருஷம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்தோமா? அப்போ ஒவ்வொரு வருஷமும் இந்த ஹாப்பி நியூ இயர், ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி விஷ் பண்ணுறாங்க. நாம் அதை சந்தோஷமாக இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறோம், ஆசைப்படுகிறோம். ஆனால் அது நடக்க மாட்டேங்குது இல்லையா? பிரியமானவர்களே, இந்த வருஷம் நமக்கு ஹாப்பியாக இருக்கணும் என்பதற்காக ஒரு சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அந்த காரியங்களை நாம் உள்வாங்கிக் கொள்வோம். அதற்கு முன்னாடி ஆண்டவர் நம்மை எப்படி விஷ் பண்ணுறார் இந்த புதிய வருஷத்தில்? மனிதர்கள் நம்ம எப்படி விஷ் பண்ணாங்க? ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதர்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்முடைய குடும்பத்தார் எல்லோருமே ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு விஷ் பண்ணாங்க. இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் நம்மை எப்படி விஷ் பண்ணுறாரு, எப்படி நமக்கு வாழ்த்து செய்தியை சொல்லுகிறார், அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகத்தில் நாம் படித்தோம். முதல் வாசகம் எண்ணிக்கை புத்தகத்திலிருந்து நாம் எடுத்திருக்கிறோம். 6ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசித்தோம். 22 இறைவார்த்தையில் இருந்து 27 இறைவார்த்தை, ஒரு 5-6 வார்த்தை தான். அதில் ஆண்டவர் இந்த புதிய வருஷத்தில் நம்மை எப்படி என்ன சொல்லி வாழ்த்துகிறார், மூன்று காரியங்களை சொல்கிறார். மூன்று காரியங்கள். அதை தான் இன்றைக்கி நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய விஷ், ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய வாழ்த்து செய்தி இந்த புது வருஷத்தில். இன்னைக்கு முதல் நாள், முதல் பூசை, முதல் வாசகம். அந்த முதல் வாசகத்திலேயே கடவுள் நம்மை வாழ்த்துகிறார். என்ன சொல்றார்? இப்படியாக நாம் முதல் வாசகத்திலே வாசித்தோம். ஒன்று, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் மோயிசுங்கிட்ட சொல்றாரு, கடவுள் இஸ்ராயல் மக்களை இப்படித்தான் ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்றாரு. முதல் ஆசீர்வாதம், கடவுள் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காப்பாராக. அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த புது வருஷத்தில் ஆண்டு நம் கொடுக்கக்கூடிய முதல் வாழ்த்து செய்தி என்னவென்றால், நான் உன்னை பாதுகாப்பேன். ரெண்டாவது, ஆண்டவர் தம்முடைய திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ரெண்டாவது, இந்த வார்த்தை நல்லா நல்லா கவனிக்கணும். ஆண்டவர் தன்னுடைய திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி, உன் பக்கம் வைத்து, உன்னை பார்த்து. பொதுவாக நமக்கு பிடிக்காதவங்களை நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா? நமக்கு பிடிக்காதவங்களை பார்க்க மாட்டோம். நமக்கு தேவை இல்லாதவர்களை பார்க்க மாட்டோம். யார் மீது நாம் கோபம் கொண்டிருக்கிறோமோ அவர்களை பார்க்க மாட்டோம். அப்போ ஆண்டவர் தன்னுடைய திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி அப்படின்னா, நாம் ஆண்டவருக்கு பிடித்தமானவர்கள், அவர் நம்மை பார்க்கிறார். நம்ம யாரை பார்க்க விரும்புவோம்? நமக்கு பிடித்தமானவர்களை பார்க்க விரும்புவோம், அவருடைய முகத்தை பார்க்க விரும்புவோம். அப்ப ஆண்டவர் உங்கள் முகத்தை பார்க்கிறார். ஆண்டவர் உங்கள் முகத்தை பார்க்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை அன்பு செய்கிறேன்.
இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவர் சொல்லக்கூடிய ரெண்டாவது ஆசீர்வாதம், நான் உன்னை அன்பு செய்கிறேன். முதல் ஆசீர்வாதம், நான் உன்னை பாதுகாப்பேன். ரெண்டாவது ஆசீர்வாதம், நான் உன்னை அன்பு செய்வேன். மூன்றாவது, ஆண்டவர் உன் பக்கம் திரும்பி உனக்கு அமைதியை அருள்வாராக. I will give peace. உங்களுக்கு அமைதியை கொடுப்பேன். இந்த வருஷத்தில் அமைதியை கொடுப்பேன். பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே மனிதர்கள் சொன்ன விஷயம் என்னவென்றால் ஹாப்பி நியூ இயர். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் 3 ஆசீர்வாதங்கள் உனக்கு கொடுக்க போகிறேன். அதுதான் என்னுடைய விஷ், அதுதான் என்னுடைய வாழ்த்து செய்தி. நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன், நான் உன்னை அன்பு செய்வேன், நான் உனக்கு அமைதியை கொடுப்பேன். Praise the Lord, praise the Lord. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இது நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கணும். நாம் நிறைய இடங்களுக்கு போகிறோம், நிறைய காரியங்களுக்காக பயணம் செய்கிறோம். ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கணும். நாம் ஜாக்கிரதையாக போனாலும் கூட ஆபத்து நடக்கிறது. நாம் ஜாக்கிரதையாக போனாலும் கூட விபத்து நடக்கிறது. அப்போ ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்முடைய பயணத்தில் இருக்க வேண்டும். ஆண்டவர் அந்த உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமாக என் பாதுகாப்பு இருக்கும், உனக்கு விபத்து ஏற்படாது, ஆபத்து ஏற்படாது, உன்னுடைய உயிருக்கு பிரச்சனை வராது, உன்னுடைய உடலுக்கு பிரச்சனை வராது, நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் அன்பு செய்வேன். இந்த உலகத்தில் இந்த வருஷத்தில் நம்மை விட்டு விலகி போகலாம் சில பேர், நம்ம கூட சண்டை போடலாம் சில பேர், உன்னை பிடிக்கலன்னு சொல்லி போகலாம், அல்லது நம்மை வெறுக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், எல்லாம் அப்படி போனால் கூட நான் உன்னை அன்பு செய்வேன், என் அன்பு இருக்கும், கேரண்டியாக சொல்கிறார். நான் உறுதிமொழி சொல்கிறேன், நான் எல்லா சூழ்நிலையும் அன்பு செய்கிறேன். சில சமயத்தில் நம்முடைய பணம் இருக்கிற போது சில பேர் நம்மை அன்பு செய்வாங்க. நம்ம ஏழைகளாக மாறிவிட்டால் விட்டு ஓடுவார்கள். ஆனால் அப்பயும் சொல்கிறார் கடவுள், நான் ஓட மாட்டேன், நான் அன்பு செய்கிறேன். மூன்றாவது அமைதி. இன்றைக்கி பல குடும்பங்கள் அமைதி கிடையாது, சமாதானம் கிடையாது. இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிற அந்த புது வருஷத்தில் உங்கள் குடும்பத்துக்குள்ளே நான் அமைதியை கொண்டு வருவேன். ஆக இந்த மூன்று காரியங்களை ஆண்டவர் நமக்கு இந்த புதிய ஆண்டினுடைய ஒரு வாழ்த்து செய்தியாக, ஒரு ஆசீர்வாதமாக கொடுக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பிரியமானவர்களே, இந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நாம் 4 விழாக்களை கொண்டாடுகிறோம். நமக்கு தெரிந்ததெல்லாம் புத்தாண்டு விழா, இல்லது அதிகபட்சமாக இன்னைக்கு என்ன விழாவை கொண்டாடுகிறோம்? புத்தாண்டை தவிர்த்து அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்ற விழாவை, அதான் நம்ம இன்னைக்கு திருச்சபை பெரிய விழாவாக கொண்டாடுகிறோம். இந்த வருஷத்தினுடைய முதல் நாளிலேயே அன்னை மரியாவுக்கு மிகப்பெரிய விழாவை திருச்சபை இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் நாம் பின்பாக பேசுவோம். அன்னை மரியாள் இறைவனுடைய தாய் ரெண்டாவது. மூன்றாவது, இயேசு பிறந்து இன்றைக்கு 8வது நாள். 8வது நாள் இயேசுக்கு என்ன நடந்துச்சு? இயேசு பிறந்து அவருக்கு பெயர் வைத்த நாள், இயேசுவுக்கு பெயர் வைத்த நாள். நமக்கெல்லாம் எப்போ பெயர் வச்சாங்க?
பேப்டிசத்தில் நமக்கு எப்போ பேப்டிசம் கொடுத்தாங்க? சில பேரெல்லாம் ஞானஸ்நானம் 10 வயசில் 15 வயசில் ஞானஸ்நானம் கொடுக்கறது. இயேசுக்கு எப்போ ஞானஸ்நானம் கொடுத்தாங்க? பேர் வச்சாங்க 8வது நாள். கூடிய சீக்கிரமே பிறந்த உடனே கடவுளை, குழந்தையை கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கணும். ஏன் இஷ்டம், என் பையன் என் பொண்ணு, நான் எப்போ ஞானஸ்நானம் கொடுப்பேன். உன் பையன் உன் பொண்ணு கிடையாது, அது கடவுளுடைய பையன், கடவுளுடைய பொண்ணு, கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் பிறந்த உடனே எவ்வளோ சீக்கிரமாக நாம் ஞானஸ்நானம் குழந்தைக்கு கொடுக்கணுமோ அது கொடுக்கணும். இன்றைக்கு பெரிய ஃபங்க்ஷனெல்லாம் வைக்கணும், அதுக்கு ஒரு தேதி பார்க்குறது, அதுக்கு ஒரு மண்டபம் பார்க்குறது, விருந்தினர்கள்லாம் வரணும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் வரணும். அப்போ வந்த பின்னாடி ஞானஸ்நானம் வைக்கலாம். ஞானஸ்நானம் என்பது உடனடியாக பெயர் வைக்க வேண்டும். சரி, இயேசுக்கு 8வது நாள் பெயர் வச்சாங்க, அந்த விழாவை இன்றைக்கு கொண்டாடுகிறோம். இறுதியாக இன்றைக்கு திருச்சபை அமைதியின் நாளாக கொண்டாடுகிறது. திரு அவை ஜனவரி 1ஆம் தேதி அமைதியின் நாளாக கொண்டாடுகிறது. இந்த 4 விழாக்கள் நமக்கு ஒரு 4 காரியங்களை கொடுக்குது. புது வருஷத்தை பெரும்பாலும் ரெசல்யூஷன் எடுப்பாங்க, உறுதிமொழி எடுப்பாங்க. இந்த ஆண்டு நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், அல்ல இந்த ஆண்டு நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன். அப்படி யாராவது இந்த ஆண்டு நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன், ரெசல்யூஷன் நம்ம எடுக்காமல் இருக்கிறதே நல்லது தான். ஏன்னா எடுத்தாலும் 1 வீக்கு தான், அது ஒரு வாரத்துக்கு தான் அந்த ரெசல்யூஷன் உறுதிமொழியெல்லாம். நான் காலையில் எழுந்து 4 மணிக்கெல்லாம் வாக்கு போவேன். 1ஆம் தேதியும் போக மாட்டோம், 2ஆம் தேதியும் போக மாட்டோம், 3ஆம் தேதி 4ஆம் தேதி போவோம். அப்புறம் சரி இன்றைக்கி விட்டுடுவோம், நாளையிலேருந்து போவோன்னா அதோடு அடுத்த வருஷம் வந்துடும், முடிஞ்சிச்சு கதை ரெசல்யூஷன். நான் கம்மியாக சாப்பிடுவேன், டயட் எடுக்க போகிறேன், முதல் நாள் மட்டும் நல்லா சாப்பிடுவேன் நான்வெஜ், நாளையிலேருந்து டயட்டு பார்க்கலாம், நாளைக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும், சரி இன்றைக்கி சாப்பிட்டுடுவோம், நாளையிலேருந்து அதோடு டிசம்பர் வந்துடும், திருப்பி அடுத்த வருஷம் அதே ரெசல்யூஷன். நம்முடைய ரெசல்யூஷன்லாம் சில சமயத்தில் எடுக்கிறோம், ஆனால் கடைபிடிப்பதில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு 4 காரியங்களை நீங்கள் இந்த ஆண்டு செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், கடவுள் விரும்புகிறார். என்ன 4 காரியம்? 4 ஃபீஸ்ட் கொண்டாடும். அதிலிருந்து ஒவ்வொரு காரியத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். முதலில் இயேசுவுக்கு பெயர் வைத்த நாள். இயேசுவுக்கு 8வது நாள் பெயர் வச்சாங்க. அன்னை மரியாள் சூசையப்பர் இயேசுவுக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள். தங்களுடைய குழந்தைக்கு இயேசு என்று பெயர் வைத்தார்கள். அந்த பெயர் இந்த பெயர் தான் அவருக்கு வைக்கணும், அந்த குழந்தைக்கு வைக்கணும்னு சொல்லி வானதூதர் சொன்னாங்க. மாதாவுக்கு காட்சியளிக்கிற போது அவருக்கு இயேசு என்று பெயர் இடுவீர். சூசையப்பருக்கு காட்சி கொடுத்த போது இயேசு என்று பெயர் இடுவீர். அப்போ வானதூதரால் சூசைக்கும் மரியாவுக்கும் இயேசுன்னு சொல்லி தான் பெயர் வைக்கணும், அந்த குழந்தைக்கு இயேசுன்னு தான் பெயர் வைக்கணும். அப்போ இயேசுவுக்கு வைத்த பெயர் சூசையப்பர் வைக்கல, மாதா வைக்கல, யார் வச்சது? கடவுள் கொடுத்தார். அந்த கடவுளுடைய பெயர் தான், கடவுள் தான் அந்த பெயரை கொடுத்தார். பிரியமானவர்களே, விவிலியத்திலே பார்க்கிறோம், தாயின் வயிற்றில் இருக்கிற போதே நான் உங்களை பெயர் சொல்லி அழைத்தேன். கடவுள் இயேசுவுக்கு எப்படி கடவுள் இந்த பெயரைத்தான் கொடுக்க வேண்டும் என்று விரும்பினாரோ அதுபோல நாம் எல்லோருக்கும் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன பெயர்? அவருடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நாம் எல்லோருக்கும் சேர்த்து ஒரு பெயர் வச்சிருக்காங்க. என்ன பெயர்? நாம் எல்லோரும் சேர்த்து ஒரே ஒரு பெயர். என்ன பெயர்? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள். பிரியமானவர்களே, இயேசுனுடைய பெயர் விண்ணவர் மன்னவர் மேலுலகோர் கீழ் உலகோர் அனைவரும் அதை கேட்டு மண்டியிடுவர். பிலிப்பியர் திருமுகத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த வார்த்தைகளை நாம் அப்படியே படிக்க வேண்டும் என்றால் எப்படி அவர் கடவுள் அவரை மிக மேலாக உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார். எப்பெயருக்கு மேலான பெயரை அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். என்ன சொல்ல வரேன்? ஆண்டவருடைய பெயர் மேலானது, அது எல்லா பெயருக்கும் மேலானது. கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ற பெயரும் மேலானது. இப்போ இந்த வருஷத்தில் 2024ஆம் ஆண்டில் நாம் மேற்கொள்ள வேண்டிய முதல் ரெசல்யூஷன் என்ன, உறுதிமொழி என்னவென்றால், ஒவ்வொருவருக்கும் கடவுள் பெயர் கொடுத்திருக்கிறார், சொந்த பெயர் கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டிலே நாம் எடுக்கக்கூடிய உறுதிமொழி, நான் யார் பெயரையும் கெடுக்க மாட்டேன், யார் பெயரையும் கெடுக்க மாட்டேன். இன்றைக்கு மிக எளிதாக அடுத்தவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறோம், அடுத்தவருடைய பெயரை நாம் கெடுக்கிறோம். அவன் இப்படி, இவன் அப்படி, அவங்க சரி பண்ணுறது சரியில்லை, இவங்க பண்ணுறது சரியில்லை, அவங்களுடைய நடவடிக்கை சரியில்லை, அவங்களுடைய பேச்சு சரியில்லை. நமக்கு அந்த உரிமையே கிடையாது. அடுத்தவர்களை பற்றி பேச நமக்கு உரிமை கிடையாது. பிரியமானவர்களே, நாம் பல சமயத்தில் ஒருவருடைய பெயரை கெடுக்கிறோம். ஆலயத்துக்கு வருகிற போது இயேசுனுடைய பெயரை போற்றுகிறோம். ஆனால் ஆலயத்துக்கு வெளியே செல்கிற போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொருவருக்கு ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிற பெயரை நாம் கெடுக்கிறோம். கிறிஸ்துவன் என்ற பெயரை கெடுக்கிறோம். அப்போ 2024ஆம் ஆண்டில் நாம் ஒரு உறுதிமொழி எடுப்போம். நான் கை தூக்க சொல்வேன், நீங்கள் சும்மாலாம் தூக்கக்கூடாது. யாருக்கு தைரியம் இருக்கிறதோ அவர்கள் தான் கை தூக்கணும். யார் இந்த உறுதிமொழியை நாம் கடைபிடிப்போம் என்கிற தைரியம் இருக்கு அவங்க தான் தூக்கணும். நான் 2024ஆம் ஆண்டிலே யாருடைய பெயரையும் கெடுக்க மாட்டேன், யாரை பற்றியும் அவதூறு பேச மாட்டேன், யாருடைய பெயரையும் அநாகரிகமாக நான் கெடுக்க மாட்டேன், அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்க மாட்டேன். யார் உறுதிமொழி எடுக்க முடியும் 2024ஆம் ஆண்டு? அப்போது முடிவோடு தான் இருக்கிறீங்க. 2024ஆம் ஆண்டும் அடுத்தவனுடைய பெயரை நான் கெடுப்பேன், 2024ஆம் ஆண்டும் அடுத்தவனுடைய பெயரை நோகடிப்பேன். என்ன புத்திசாலித்தனம் பிரியமானது! இதுதான் ரெசல்யூஷன். பெரிய பெரிய காரியங்கள் கிடையாது. ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு யாருடைய பெயரும் கெடுக்காமல் இருக்க முடியுமா? அவர்களுடைய வாழ்க்கையை கெடுக்காமல் இருக்க முடியுமா? குறை பேசாமல் இருக்க முடியுமா? தேவையில்லாமல் அடுத்தவங்களை பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? முதல் சேலஞ்ச். ரெண்டாவது ஃபீஸ்ட்டுக்கு போவோம். ரெண்டாவது திருவிழா இன்றைக்கி நாம் கொண்டாடுகிறோம், அமைதியின் விழா, த டே ஆஃப் பீஸ் எனக்கு திருச்சபை கொண்டாடுகிறது. அதுக்கு நிறைய வரலாறு இருக்கிறது. ஆறாம் அருள் சின்னப்பர் இந்த விழாவை துவங்குகிறார். நாட்டில் பல்வேறு சண்டைகள் சச்சரவு வருவதை பார்த்து திருச்சபையிலே இந்த 1ஆம் தேதியே அமைதி ஞாயிறு, அமைதி நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு 1ஆம் தேதியும், ஜனவரி 1ஆம் தேதியும் நாம் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். 1968வது ஆண்டிலே இந்த விழா தொடங்கப்பட்டது. அமைதி நாள் என்று சொல்லி 1ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. இப்போ 57வது அமைதி நாளாக நாம் கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, விவிலியத்திலே பார்க்கிறோம், அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் யாரை பார்ப்பாங்க? கடவுளை காண்ப. சீடர்கள் படகில் போயிட்டு இருக்கிறாங்க. இரவு நேரம், காற்றடிக்கிறது, புயல் அடிக்கிறது, அந்த படகு அப்படியே கவிழக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். சீடர்கள் பார்க்குறாங்க. சீடர்கள் இயேசுவை பார்த்து என்னன்னு சொன்னாங்க? இயேசு அப்படின்னு சொன்னாங்களா? பேய் அப்படின்னு சொன்னாங்க. இயேசுவை பார்த்து சீடர்கள் சொன்னது பேய். ஏன் அப்படி சொன்னாங்க? அதுக்கு முன்னாடி இயேசுவை பார்க்கலையா? அவங்க இயேசு கூட தான் இருந்தாங்க, இயேசுடைய அடையாளம் தெரியும். ஆனால் இயேசுவை கண்டு கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படின்னா அங்கே அவருடைய மனசுல அமைதி இல்லை. மனசுக்குள்ள என்ன இருந்தது? பயம் இருந்துச்சு. காத்து வருது, புயல் அடிக்குது, செத்து போக போறோமே என்று அமைதி இழந்து ஒரு டென்ஷனாக, ஒரு குழப்பமாக, ஒரு பயத்தில் இருந்த நாள் முன்னாடி இருந்த ஆண்டவரை கூட அவங்க பார்க்க முடியல. அமைதி ஏற்படுத்துவோர் யாரை பார்ப்பாங்க? கடவுளை பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதுமாக அமைதி கிடையாது. இயேசு பிறந்த இடத்துலையும் கூட இன்னைக்கு சண்டை நடக்குது, எல்லா இடங்களிலும் போர்கள். இதெல்லாம் நாம் போயிட்டு அமைதி ஏற்படுத்த முடியுமா நம்மால் அப்படின்னா முடியாது. அது நம்முடைய இயலாமைக்கு அடுத்தது, நம்மால் செய்ய முடியாது. நாடுகளுக்குள்ளே அமைதியை கொண்டு வருவது நம்மால் முடியாது. அதிகபட்சமாக நாம் என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் அமைதி இல்லாமைக்கு யார் காரணம்? என் குடும்பத்தில் அமைதி இல்லைன்னா மற்றவங்க அல்ல, அது என் குடும்பத்தில் அமைதி இல்லைன்னு நான் தான் காரணம், நான் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். ஏன் உங்களுடைய குடும்பத்தில் அமைதி இல்லை? ஏன் உங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை? ஏன் உங்களுடைய குடும்பத்தில் பீஸ் கிடையாது? நீங்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். அப்போ அமைதியை ஏற்படுத்துவோர் கடவுளை காண்பர். உங்க வீட்டில் அமைதி இல்லை, சண்டை இருக்கு, சச்சரவு இருக்கு, எப்போ பார்த்தாலும் கோபம், எப்போ பார்த்தாலும் சண்டைகள் என்றால் அங்கே யாரை பார்க்க முடியாது? யாரை பார்க்க முடியாது? கடவுளை பார்க்க முடியாது. கடவுளை பார்க்க முடியாது என்பதை விட ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அந்த குடும்பத்தில் பார்க்க முடியாது. இப்போ 2024ஆம் ஆண்டில் யாரெல்லாம் முடிவெடுக்க முடியும், ரெசல்யூஷன் எடுக்க முடியும், ஒரு உறுதிமொழி எடுக்க முடியும்? என் குடும்பத்தில் சண்டை வருவதற்கு நான் ஒருபோதும் காரணமாக இருக்க மாட்டேன். என் வீட்டில் இருக்கின்றவர்களை நான் காயப்படுத்த மாட்டேன். என் குடும்பத்திலே குழப்பங்களை வருவதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். யாரெல்லாம்? ஒருத்தர் கூட கை தூக்கல. அப்போல்லாம் சண்டை போடுறவங்கள தான், எல்லாம் தீவிரவாதிகளாக உட்காந்துக்கிறீங்க. பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் கடவுளுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா அந்த குடும்பத்தில் அமைதி இருக்கணும். அமைதி இல்லாத இடத்துல ஆண்டவர் தங்குவதில்லை. முயற்சி எடுப்போம், சண்டைகள் வரும். பூசை முடிச்சு வெளியே போகும்போது ஒருத்தர் வந்தாங்க. வந்துட்டு, ஃபாதர் எல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் இந்த அமைதி வீட்டில் சண்டை போடாமல் இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் ஃபாதர், அது கடைபிடிக்க தான் கஷ்டம். சண்டை போடாமல் எப்படி ஃபாதர் இருக்க முடியும்? நானும் சொன்னேன், சண்டை போடாமல் எப்படி இருக்க முடியும்? அது முயற்சி எடுக்கணும், அவ்வளோதான். பிரியமானவர்களே, முயற்சி எடுப்போம். மூன்றாவது திருவிழா இன்னைக்கு என்ன கொண்டாடுகிறது? அன்னை மரியாள் இறைவனின் தாய். இறைவனின் தாய்.
4வது நூற்றாண்டிலே அல்லது 5வது நூற்றாண்டிலே திருச்சபையில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, மாதா இயேசுவை பெற்றெடுத்தார்கள். மாதா பெற்றெடுத்த இந்த இயேசு கடவுள் இல்லை, வெறும் மனுஷன், வெறும் மனுஷன். அப்போ மாதா கடவுளை பெற்றெடுக்கவில்லை, யாரை பெற்றெடுத்தால்? வெறும் சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய இயேசுவைத்தான் பெற்றெடுத்தார். இப்படி ஒரு தப்பறை, எப்படிப்பட்ட தவறான கொள்கை அங்கே பரவியது 5ஆம் நூற்றாண்டில். நெட்டோரியஸ் என்கின்ற பேராயர் இதை பரப்புகிறார். இந்த கான்ஸ்டான்டினோபிள் என்கிற இடத்திலே பேராயராக இருந்த இந்த நெட்டோரியஸ் என்பவர் இயேசுவை, கடவுளை அன்னை மரியாள் பெற்றெடுக்கவில்லை, சாதாரண இயேசுவைத்தான் அவர் பெற்றெடுத்தார். இப்போ இது சொல்லும்போது இன்டைரக்டா மறைமுகமாக என்ன சொல்றாரு? அன்னை மரியாள் கடவுளுடைய தாய் இல்லை, அன்னை மரியாள் கடவுளுடைய தாயெல்லாம் கிடையாது, சாதாரண உங்களை போல ஒரு தாய் தான். இதை திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. எபேசு நகரத்திலே எல்லா ஆயர்களும் ஒன்று கூடி இந்த பிரச்சனைக்கு முடிவு கொண்டு வந்தார்கள். அங்கே அறிவிக்கப்பட்டதுதான் அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த நாளிலிருந்து நாம் இந்த விழாவை கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஸோ அன்னை மரியாள் கடவுளுடைய தாய், இதில் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த விழா நமக்கு சொல்வது என்ன? பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் அன்னை மரியாள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், பற்று வைத்திருக்கிறோம், பாசம் வைத்திருக்கிறோம், ஜபமாலை சொல்கிறோம், சேலை வாங்கி கட்டுகிறோம், அன்னை மரியாளுக்கு மலர் மாலைகளை வாங்கி கட்டுகிறோம், மாதா மேலே ரொம்ப பாசம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. இந்த மாதாவை தான் கல்வாரி மலையிலே இயேசு நமக்கு ஏதோ உன்னுடைய தாய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏதோ உன்னுடைய தாயின்னு சொல்லி இந்த மாதாவை கொடுத்தாங்க. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் கொடுத்த இன்னொரு தாய் இருக்கிறார். யார் அந்த தாய்? மாதா கடவுள் கொடுத்த தாய். நமக்கு இன்னொரு தாய் இருக்கிறார். யாரு? நம்மை பெற்றெடுத்தவர்கள். நம்மை பெற்றெடுத்த தாய் நம்முடைய தாய். சில சமயத்தில் மாதா மேலே நமக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, பாசம் இருக்குது, பற்று இருக்குது. ஆனால் பெற்றெடுத்த தாயின் மீது நமக்கு பாசம் கிடையாது. பெற்றெடுத்த தாயின் மீது நமக்கு அன்பு கிடையாது. மாதா கிட்ட வந்து நல்லா ஜெபம் பண்ணுவோம், ஆனால் பெற்றெடுத்த தாயை அன்பு செய்வதில்லை. இந்த 2024ஆம் ஆண்டில் மூன்றாவது ரெசல்யூஷன், இது ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமானது கிடையாது. ஆனால் சில பேருக்கு இது மிக கடினம். என்ன அப்படின்னா, தாயை அன்பு செய்வது, உங்களை பெற்றெடுத்த தாயின் மீது அக்கறை காட்டுவது. இன்றைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய குடும்பங்களுக்கு உண்டான ஆபத்து என்னவென்றால், பெற்றவர்களை பெரியவர்களை தூக்கி வீசுவது.
பெற்றவர்களை பெரியவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது, பெற்றவர்களையும் பெரியவர்களையும் அவர்கள் அவமதிப்பது. அவர்களுக்கு வயசாச்சு, இனிமேல் நீ லாக்கி கிடையாது, நோ யூஸ், நீ ஒரு மூலையில் கடை, சாப்பாடு போடும் அவ்வளோதான், நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் என்று அவர்களை ஒரு மனித தன்மையோடு நடத்தாத ஒரு சூழல் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் வந்து கொண்டிருக்கு. ஏன் நம்முடைய குடும்பத்தில் கூட ஒருவேளை நாம் நம்முடைய பெற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்காமல் இருப்பது, பெற்றெடுத்த தாய் பெற்றெடுத்த தந்தையை மதிக்காமல் இருப்பது. ஆனால் மாதாவை நாம் பாசத்தோடு, மாதா எனக்கு பிடிக்கும், மாதாவுக்கு நான் மாலை போடுவேன், ஆனால் உன்னை பெற்றெடுத்த தாய் அவங்க கூட பேச மாட்டேன், அவருக்கு மருந்து வாங்கி கொடுக்க மாட்டேன், சாப்பாடு போட மாட்டேன், அவங்களுடைய போய் பார்க்க மாட்டேன், அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். அப்போ 2024ஆம் ஆண்டில் நாம் எடுக்க வேண்டிய மூன்றாவது ரெசல்யூஷன் என்னன்னா, நம்ம பெற்றவங்களை கொஞ்சம் அன்பு செய்வோம், பெற்றோர்களிடம் கொஞ்சம் அக்கறையோடு நடந்து கொள்வோம். இதெல்லாம் அடிப்படையாக இருக்க வேண்டிய மனித பண்புகள். ஆக மூன்றாவது ரெசல்யூஷன், ஒருவேளை நீங்கள் எல்லோருமே உங்கள் அப்பா அம்மாவை அன்பு செய்கிறீங்கன்னா நல்லது. ஒருவேளை செய்யலை அப்படின்னா 2024ஆம் ஆண்டில் கொஞ்சம் முயற்சி எடுப்போம். நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையை அன்பு செய்ய முயற்சி எடுப்போம். நான்காவது புத்தாண்டு பெருவிழா. கடவுள் நமக்கு ஒரு வருஷத்தை கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதுமாக நாம் நிறைய செய்ய வேண்டும், நிறைய பண்ணணும். இந்த 365 நாட்கள் கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நேரத்தை, இந்த வருஷத்தை நாம் சரியாக பயன்படுத்தணும், சரியாக பயன்படுத்தணும். காலத்தை நாம் வீணடிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோனே போதும் நம்முடைய நேரத்தை வீணடிப்பதற்கு. ஆக நான்காவது ரெசல்யூஷன் என்னன்னா, நான் நேரத்தை சரியாக பயன்படுத்துவேன். பிரியமானவர்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்தாதவர்கள் பாவத்தில் விழுவார்கள். நேரத்தை சரியாக பயன்படுத்த தெரியாதவர்கள் மிக எளிதாக பாவத்திலே விழக்கூடும். ஆக நேரத்தை சரியாக பயன்படுத்துவது ஒரு புண்ணியம். 4 உறுதிமொழிகள் நீங்கள் எடுத்தீங்களே இல்லையோ, நான் சொல்லியிருக்கேன். முதல் உறுதிமொழி என்ன? நாம் யாருடைய பெயரையும் இந்த வருஷத்தில் கெடுக்க மாட்டேன். நீங்கள் இருக்கிறத பார்த்தா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ஃபாதர், அதெல்லாம் சான்ஸே கிடையாது அப்படின்னு சொல்ல போல உட்காந்துக்கிறீங்க. யாருடைய பெயரையும் நான் கெடுக்க மாட்டேன், ஒன்று. ரெண்டாவது, என் குடும்பத்தில் நான் என்னால் சண்டைகள் சச்சரவு வராமல் பார்த்து கொள்வேன், அமைதியை என் குடும்பத்துக்கு நான் கொடுப்பேன். மூன்றாவது, அன்னை மரியாவை நேசிப்பது போல நம்மை பெற்றெடுத்த அன்னையும் தந்தையும் நேசிக்க முயற்சியெடுப்போம். நான்காவதாக, இந்த வருஷத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நேரம் தவறாமை அல்லது நேரத்தை சரியாக பயன்படுத்த நாம் முயற்சிப்போம், நேரத்தை வீணாக்காமல் இருப்போம். இந்த 4 உறுதிமொழிகள் நாம் எடுத்தோம் என்றால் இந்த இயர் மற்றவெல்லாம் நமக்கு சொன்னாங்க இல்லையா, ஹாப்பி நியூ இயர், அது நடக்கும், அது கிடைக்கும், அது நமக்கு வரும். இல்லை அப்படின்னா வெறும் வார்த்தை அளவிலே ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிக்கலாமே ஒழிய உண்மையிலே மனசில் நம்ம குடும்பத்தில் அதெல்லாம் வராது. ஆக முயற்சி எடுப்போம், யாரையும் குறை சொல்லாமல் நாம் அமைதியாக நம்முடைய குடும்பத்தில் அமைதியோடு சமாதானத்தோடு அப்பா அம்மாவை நேசிக்கிற பிள்ளைகளாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த காலத்தை சரியான வேலைகள் சரியான திட்டமிட்டு நல்ல ஒரு இந்த காலத்தை பயன்படுத்துகிறவர்களாக நாம் இருந்தோம் என்றால் வாழ்க்கையிலே வளர்ச்சி வரும், நம்முடைய உறவுகள் நன்றாக இருக்கும், மனதிலே சந்தோஷம் ஏற்படும், நம்முடைய நட்புகள் எல்லாம் நன்றாக இருக்கும். அதற்காக ஜெபிப்போம்.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம். ஒரே கடவுளை நம்புகிறேன், விண்ணகமும் மண்ணகமும் காண்.